Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம், ஒரு நாள் இறந்து விட போகிறோம். செத்தார்க்கு நாம் எழுதோம், நாம் செத்தால் பிறர் எழுவார். சொந்த பந்தங்களுக்குள்ள சண்டை அவங்களே பேசி முடிச்சுக்கணும், வெளியாள் தேவையில்லை. உறவு முறைகளை தாண்டி அரசியலமைப்பு சட்டம், மனிதனுடைய வாழ்வாதாரம், இந்த சூழ்நிலைகள்லாம் வைத்து பார்க்கிற பொழுது நாம் தமிழ்நாட்டில் எப்படி இனி வரும் காலகட்டங்களில் வாழ்வாதாரத்தை நம்ம கொண்டு போக போகிறோம்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி நம்ம ambedkar அவர்கள் கொண்டு வந்தார்களோ அதற்கு முன்பாகவே வெள்ளைக்காரன் நம்மை கொடுமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் போய் வெள்ளைக்காரனிடந்து பூலித்தேவன் முதல் மாமன்னன் வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடித்தும், அம்மையார் வேலுநாச்சியார் அவர்கள் வந்து வெள்ளைக்காரனை ஓடி ஓடி விரட்டி அடித்தும், மருது பாண்டியர், சின்ன மருது, பெரிய மருது, சேரசோழ பாண்டிய மன்னர்கள் என்று வரலாறுகள் இருந்தாலும் கூட இந்திய விடுதலைக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறது. அதாவது பசும்பொன் muthuramalinga thevar அரசியலையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர மேடையில் பேசினார். 3 மணி நேரம் பேசுவார். அவர் போன்று அரசியல் பேசவும் ஆன்மீகம் பேசவும் இந்த உலகத்திலே கிடையாது. ஆனால் ambedkar அவர்களை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர bose அவர்களையும் மேதகவி பிரபாகரன் அவர்களையும் நாம மதிக்கிறோம். இதுல பிரிவிடம், திராவிடம், தமிழ் தேசியம்ங்கிற விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. அதை நான் தான் சொல்லிட்டேன். செத்தார்க்கு நாம் எழுதும், நாம் செத்தால் பிறர் எழுவார். பகைமை பேசி வன்மம் பேசி எதுவும் இங்கே நடக்க போறதில்லை. பசும்பொன் muthuramalinga thevar அரசியலை பேசாமல் ஆன்மீகத்தை மட்டும் பேசியிருந்தால் அவர் இன்னொரு விவேகானந்தராக ஆகியிருந்திருப்பார். ஆனால் தான் பசும்பொன் muthuramalinga thevar என்ற அந்த வடிவமைப்பிலே இருக்க வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ அரசியலையும் பேசினார், ஆன்மீகத்தையும் பேசினார். மனிதரும் மிருகமும் ஊர்வன பரப்பன நடப்பன என்று அனைத்தையும் நடக்கக்கூடிய உண்மை நிலைகளை அது சார்ந்த குணங்களையும் திருச்செந்தூர் திரண்டிருந்த கூட்டத்தில் 30,000 மக்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பெரிய அளவுக்கு பேசினார். ஆனால் அவர் 2 தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறுவார். 1947க்கு பிறகு 21 வயது நிறைந்தவர்கள் ஓட்டு போடலாம் என்கிற ஒரு சட்ட விதிமுறைகள் வருது. 1952 காங்கிரஸ் லஞ்ச லாவண்யங்களை பெரிய அளவுக்கு செய்திருக்கிறது என்ற பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பசும்பொன் muthuramalinga thevar செய்தார். அப்படி பசும்பொன் muthuramalinga thevar பெரிய அளவுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்து இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த தேசமும் காக்கப்பட வேண்டும், ஆன்மீக பூமியாக இந்த மண் இருக்க வேண்டும் என்று மிகவும் நேர்த்தியாகவும் உண்மையான அரசியலை செய்தார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் 32 கிராமங்களுக்கு பட்டியலின மக்களுக்கும் அந்த தேவேந்திர மக்களுக்கும் அந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை வன்மையாக சொல்லக்கூடிய உங்களுடைய சொல்லாடல் படி சொல்லப்போனால் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லுகிறார்களே, நாம் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட மக்களுக்கு 32 கிராமத்தை எழுதி கொடுத்தார். இன்னைக்கு யாருக்கு அந்த மனசு இருக்கும்?
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வேளாண்மை துறையில் MRK Panneerselvam அமைச்சராக இருக்காரு. அவர் வன்னியருக்காக பொறுப்பு போட்டுக்கிட்டு வர்றாரு. தோட்டக்கலை இயக்குனர் பிருந்தாதேவி வன்னியர், நடராஜன் IAS இயக்குனர் வன்னியர், சமயமூர்த்தி IAS அவர் வந்து பட்டியல் இனங்கிறதுனால அவர் வந்து வீட்டு வசதி வாரியத்துறைக்கு மாத்துறாரு. எப்படி ஓரங்கட்டுகிற வேலைகளை துரோக செயலை செய்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை மிகப்பெரிய அளவுக்கு அரசியலிலே ஊழல் முறைகேடுகள் தாண்டி மனசாட்சிக்கு விரோதமான போக்கினை இந்த திராவிட கட்சிகள் செய்து வந்தது. பசும்பொன் muthuramalinga thevar மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக இருந்திருக்கிறார் என்பதற்கு சான்றாக ஆடுதுறை என்ற பகுதியில் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கிறார். 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் மெய்மறந்து ஆன்மீகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருக்கிற வேளையில திடீரென்று ஒரு பாம்பு அந்த கூட்டத்தில் வருது. பாம்பு ஐயோ பாம்பு ஐயோ பாம்பு என்று கத்துகிறார்கள். கத்துகிற பொழுது பசும்பொன் muthuramalinga thevar ஒரே வரியில் சொல்லுகிறார், அந்த பாம்பை யாரும் அடிக்க வேண்டாம், அது அடியேனின் பேச்சை கேட்க வந்திருக்கிறது என்று சொல்கிறார். எல்லோருக்குமே ஆச்சரியம். மிக கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பு உள்ளே வந்திருக்கிறது. ஆனால் பசும்பொன் muthuramalinga thevar சொல்லுகிறார், அடியேனுடைய பேச்சை கேட்க வந்து கொண்டிருக்கிறது, அதற்கு வழிவிடுங்கள் என்று. அப்படியே நேராக வருது, மேடைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் தூரத்தில் அப்படியே நின்று ஒரு 5 நிமிஷம் அப்படியே நின்றுகிட்டே இருக்கு. பசும்பொன் muthuramalinga thevar பேசுறாரு. அது அப்படியே அந்த பாம்பு மெல்ல அப்படியே ஊர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அப்பதான் பசும்பொன் muthuramalinga thevar சாதாரண மனிதர் அல்ல, அவர் தெய்வ திருமகனார் என்று ஒரு பட்டத்தை சூட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட பசும்பொன் muthuramalinga thevar வாழ்ந்த பூமியிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இவர்கள் செய்கிற அரசியலை பாருங்க. டிடிவி தினகரனுக்கு 50,000 கோடி சொத்து இருக்குங்கிறாங்க. ஒரு 1000 கோடி இல்லை, 2000 கோடி இல்லை, ஒரு 100 கோடி இல்லை, 50,000 கோடி சொத்து இருக்குங்கிறாங்க. அந்த 50,000 கோடி சொத்துல தேனி பகுதியில் ஒரே ஒரு கிராமத்தை தத்தெடுத்து தேனி தொகுதியில் எம்பியாக போட்டியிட போகிறாரே டிடிவி தினகரன் அவர்கள், ஒரு 1000 கோடி அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது சொத்துக்களை எழுதி கொடுக்கலாமே, வறுமையை போக்கலாமே. ஓ பன்னீர்செல்வம் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டாரு. ஆனால் அவர் ஒரு 500 கோடி 1000 கோடி எடுத்து இந்த அரசியலை கைப்பற்றி அரசியலுக்குள்ள வரலாமே. 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணும்போது பலனடைவது யாரு? மக்கள் தானே. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக ஒரு 30-40 பேர் கொள்ளையடிப்பதற்கு அரசியலா? இங்க அரசியல்ல யாருமே யோக்கியம் இல்லை. நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். அது டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், யாருமே இருக்கட்டும், இந்த அரசியலில் யாருமே யோக்கியமாக இருக்க முடியாது. கோடி கோடியாக பணம் சேர்க்காமல் இருக்க முடியாது. ஒரு மாநாடு நடத்தணும்னா 5 கோடி 10 கோடி செலவு பண்ணி ஆகணும். ஆக அப்படியான அரசியல் சூழ்நிலை உருவாகிவிட்டது. அதற்கான மாற்றமே இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனென்று சொன்னால் தேர்தல் ஆணையம் ரோட்டில் போறவனை மறித்து 50,000 1 லட்சம் கொண்டு போறவனை பிடிக்குது.
அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வாகனத்தில் வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு போகிறான். அவன் வீட்டில் போய் ரெடி பண்ணி தேர்தல் ஆணையத்தில் பிடிக்க முடியல. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் சட்டம் உறங்கி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு விளையாட்டு என்பது போலத்தான் தமிழ்நாட்டு மக்கள் இதனையெல்லாம் நினைத்து வெம்பி வெம்பி நொந்து போயிருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள், போராளிகளாக இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டிலே சரியான அரசியல் இல்லையே, என்ன செய்வது? ஆக சட்ட திருத்தங்களை மாற்றங்களை கொண்டு வர வேண்டுமா? மீண்டும் ஒரு ambedkar வர வேண்டுமா? மீண்டும் ஒரு பசும்பொன் muthuramalinga thevar வர வேண்டுமா? எண்ணி பாருங்கள் மக்களே. இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கெல்லாம் யார் காரணமாக இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்தமாக மக்களை குறை சொல்லி இங்கு பயனே கிடையாது. இங்கு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே ஓட்டுக்கு 2000 ரூபாய் பெரம்பலூர்லேருந்து கதிரவன் என்பவர் வந்து கொண்டு வந்து கொடுக்கிறார். நாங்க கேட்கவே இல்லை, கேட்காமலே நீங்கள் வந்து ஏன் கொடுக்கிறீர்கள்? அப்படி என்றால் இங்கு இருக்கக்கூடிய சட்ட நீதிகள், இராணுவம், தேர்தல் ஆணையம் எல்லாம் குரட்டை விட்டு கொண்டிருக்கிறது. நம்ம எந்த கட்சியையும் நம்ம குறை சொல்லல, அரசு நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக சரியில்லை என்பதைத்தான் சொல்கிறோம். அரசு நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக சரியில்லை என்பதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அரசியலில் இருக்கக்கூடிய இந்த டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் தோராயமாக 1 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்காங்க. இந்த 1 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்க நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை இறக்கி நீங்க வந்து மக்களுக்கு கொடுங்கன்னு நம்ம சொல்லலை. பசும்பொன் muthuramalinga thevar 32 கிராமத்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி எழுதி கொடுத்தாரோ அதே போல டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், நீங்க எத்தனாயிரம் கோடி சேர்த்தாலும் ஒரு 10 இட்லிக்கு மேல திங்க முடியாது. குறைஞ்சபட்சம் நீங்க 5 இட்லிக்கு மேல திங்க முடியாது. உங்களுடைய உடல் அமைப்புகள் உங்களுக்கு ஒத்துக்காது. ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருப்பான், உட்கார்ந்து திங்க போகும்போது உங்களுடைய உடல் அமைப்பு ஒத்துக்காது. மகாத்மா காந்தி என்று சொல்லுகிறார்களே, அவர் முழுமையான விடுதலையை பெற்றுத்தரவில்லை. இருந்தாலும் விடுதலை அடைந்த பின்னால் அவரால் ஓராண்டு உள்ள உயிரோடு இருக்க முடியல, போட்டு தள்ளிட்டாங்க. நிம்மதியா உட்கார்ந்து நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது எல்லாமே நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. அதுபோல தான் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் 10 பேர்த்துக்கு தான தர்மம் பண்ணுங்களே, அப்படி தான தர்மம் பண்ணுங்க, சைவ சன்மார்க்கத்தை உருவாக்குங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே வள்ளலார். அந்த வள்ளலாரை பின்பற்றி பசும்பொன் muthuramalinga thevar முருகனை பின்பற்றி சுபாஷ் சந்திர bose ஐ பின்பற்றி மிகப்பெரிய போராளியாக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய விடுதலையை பெற்றுத் தருவதற்கு முக்கால்வாசி நாட்களை சிறையிலேயே கழித்தாரே பசும்பொன் muthuramalinga thevar. அப்படிப்பட்ட muthuramalinga thevar இறப்புக்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் கட்சி தானே. அந்த காங்கிரஸ் கட்சியில இருந்த kamarajar தானே முழுக்க முழுக்க காரணமாக இருந்தார். வளர்த்த யார் நம்மளை வளர்த்து யாரை வளர்த்து விடுறோமோ அவன் தான் நமக்கு துரோகம் பண்ணுவான். அப்படிப்பட்ட நிலையில தானே கீழத்தூர் படுகொலையில் 5 பேரை வச்சு கொண்டாரு kamarajar. இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நேர்மையாக இருக்கிறார்களா, நேர்மையற்று இருக்கிறார்களா? ஒட்டுமொத்தமாக ஒரு 1000 பேர் நீங்க வந்து வருமான வரித்துறைக்கு அமலாத்துறைக்கு நீங்க கடிதம் போடுங்க. டிடிவி தினகரன் 50,000 கோடி சொத்து இருக்கு, எடப்பாடி கிட்ட எவ்வளவு இருக்கு, இன்னென்ன அரசியல்வாதிகிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, பறிமுதல் செய்யுங்கள், தமிழ்நாட்டினுடைய கடனை அடையுங்கள். முன்னால் இருந்த நேர்மையான ஒரு போராளி ambedkar போல இன்றைக்கு இல்லை.
முன்னால் இருந்த அரசியல்வாதி ஆன்மீகவாதி பசும்பொன் முத்துராமலிங்கர் போல இன்றைய அரசியல்வாதிகள் இல்லை என்கிற விழிப்புணர்வை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டியது நமது கடமை. எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்து 30 பேர் 40 பேர் சேர்ந்து அல்லது தனித்தனியாவோ ஒவ்வொருத்தனும் 1 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கானே, அந்த பணத்தை எல்லாம் மீட்டாவே தமிழ்நாட்டினுடைய வறுமை ஒழியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணைகளை அதிக அளவுக்கு நாம் அதிகப்படுத்தலாம். திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சிகளும் எத்தனை அணைகளை புதிதாக அணை கட்டியது. நாங்கள் சின்னவரே மன்னவரே என்று திருச்சியில கே நேருவோட மகனுடைய புகைப்படத்தை போட்டு சின்னவரே என்று வைத்துக் கொள்கிறார்கள். அவர் என்ன மன்னவராக இருந்து எத்தனை அணை கட்டினார் என்று தெரியவில்லையே. மன்னவர் என்கிறார்கள், சின்னவர் என்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சாக்கடையாக போய் கொண்டிருக்கிறது. நாம மிகப்பெரிய போராளிகளான அம்பேத்கரையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தவிர இன்றைக்கு அரசியல்வாதிகள், நேர்மையான அரசியல்வாதிகள், மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம யாரை பார்க்க முடியுது? யாருமே இங்கு நேர்மையற்ற நிலைமையில் இருக்கிறார்கள். ஆகையினால தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்து அது காலத்தினுடைய சூழலின் காரணமாக இந்த கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எப்படி பிடுங்குவது, எப்படி மக்களிடத்தில் சேர்ப்பது, எதையாவது சிந்தியுங்கள். இங்கு நேர்மையான அரசியல் ஒளிந்து விட்டது. நேர்மையான அரசியல் வர வேண்டும் என்பதை நம்ம இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்லேருந்து அம்பேத்கர்லேருந்து பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லி வர்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல அரசியல் அனாதை என்று மற்றவங்க டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் சொன்னாலும் கூட அவர்கள் அரசியல் அனாதைகள் அல்ல. ஒவ்வொருத்தருக்கும் தோராயமாக 1 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி சொத்து இருக்கிறது. ஆக இந்த பணத்தை எல்லாம் எப்படி மீட்பது? இவர்களுக்கு மட்டுமல்ல, இது போன்ற தமிழ்நாட்டிலே ஒரு 30க்கும் மேற்பட்டவர்கள்ட்ட 1 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி சொத்து இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பணத்தை எல்லாம் மீட்பது எப்படி? இவர்களெல்லாம் இந்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பார்களா? கொடுப்பதற்காக மனம் இருக்கிறதா என்றால் எந்தவித சூழ்நிலையிலும் இவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கடுமையாக போராடினார். அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று அண்ணல் ambedkar அவர்கள் போராடினார்கள். அப்படி போராட்டம் போராட்டம் என்று மக்களுக்கு வீரியத்தை ஏற்படுத்தி இவர்களும் போராட்ட களத்தில் இறங்கி சொத்து சொங்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்து வாழ்ந்த இந்த மண்ணிலே இப்படி லட்சம் கோடி லட்சம் கோடி சொத்து சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நாம் வருகிற தேர்தலிலே பாடம் புகட்டாக வேண்டும். அது நம்ம ஒரு 2 பேர்த்த மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்தமான அரசியலும் தமிழ்நாட்டிலே இங்கு கெட்டு குட்டிச்சோரா போய்விட்டது. அரசு நிர்வாகம் சரியில்லை. அரசு நிர்வாகத்தை மாற்ற வேண்டும் சொன்னால் நம்ம திமுக அதிமுக ஓட்டு போடுறோம், அப்ப காங்கிரஸ் பாஜக ஓட்டு போடுறோம். யாருக்கு ஓட்டு போட்டாலும் மக்கள் இங்கு வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. கனிம வளங்கள் ஒரு பக்கம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகையினாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 30 பெரும் பணக்காரர்கள் ஒரு ஒரு லட்சம் கோடி பணம் வச்சிருக்காங்க. அதை எப்படி மீட்கணும்? அது மீட்கக்கூடிய கடமை யாருக்கிட்ட இருக்கு? அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. அரசாங்கம் யாருக்கிட்ட இருக்கு? அரசியல்வாதி கிட்ட இருக்கு. அரசியல்வாதி இவனை மிரட்டி அவன் மிரட்டி இவன் மிரட்டி பணம் வாங்கிக்கிறானே தவிர மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆகையினால தமிழ்நாட்டு மக்கள் வருகிற எம்பி தேர்தலில் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து ஒரே கட்சிக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்பினை கொடுக்காமல் எல்லோத்துக்கும் பிரித்து வெற்றி வாய்ப்பினை, இப்போ அதிமுக இருக்கான்னா அதிமுகவுக்கு 2 3, அது வெற்றி அடையுது வெற்றி அடையாத வேறு விஷயம். அதே மாதிரி திமுகவுக்கு ஒரு 5, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 5, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துக்கு 2, ஜான் பாண்டியனு கிருஷ்ணசாமி மற்றும் முக்குலத்தோர் அமைப்பு, முத்தரையர் அமைப்பு, வன்னியர் அமைப்பு, இன்னும் தேவேந்திரர் அமைப்பு, பட்டியல் அமைப்பு, இப்படி பிரித்து வெற்றிகளை கொடுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் இந்த 30 பேர்த்துக்கிட்ட இருக்கிற பணத்தை ஒரு ஒரு லட்சம் கோடி 30 பேர்த்துக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய கடமை நம்மள்கிட்ட இருக்கு. எந்த வகையிலாவது ஒவ்வொருத்தனும் கருப்பு பணம் எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கான் அப்படிங்கிறத ஆய்வு செய்து முடிஞ்சவரை நீங்க கட்டுரை எழுதுங்க, மனு போடுங்க, புகார் மனு கொடுங்க, ஏதாவது ஒரு வழிவகை செய்து இந்த 30 லட்சம் கோடி கருப்பு பணத்தை மீட்டெடுக்க வேண்டியது நமது கடமை. மீட்டெடுப்போம். நல்ல ஒரு நிர்வாகத்தை இந்தியாவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த 30 பேர்த்துக்கிட்ட 30 லட்சம் கோடி, ஒவ்வொருத்தட்டையும் ஒரு லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, இந்த டிடிவி, எடப்பாடி, ஓபிஎஸ் இது போன்றவர்கள்ட்ட மொத்தம் 30 பேர்கிட்ட ஒரு ஒரு லட்சம் கோடி பணம் இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் மீட்பதற்கு ஏதாவது சிந்திப்போம், ஒன்று கூடுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்புவோம். நன்றி, வணக்கம்.